Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சனை மைந்தன் அனுமன் வழிபாடு பற்றிய சில துளிகள் நமக்கு தெரிந்த அளவில் இந்த பதிவில் நாம் பதிவிட்டுள்ளோம். ஆசாத்திய சாதக சுவாமின் ஆசாத்திய தவகிம்மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சதாய பிரபோ. அண்ணலின் ஆணை ஏந்தி அன்னை ஜானகியை தேட அலை கடல் கடந்தாயன்றோ அஞ்சனை தவ புதல்வ அசோக வனம் அழித்தாய் அசுரனை அங்கே மாய்த்தாய் இடர்களை கடித்தெறிந்தாய். இத்தனை செயல் புரிந்தும் இருமாப்பே இல்லையானால் எத்தனை ஏந்தினாலும் ஐயனின் கருணை உண்டோ ஒப்பில்லா வலிமை பெற்றோம் ஓதுவோம் உந்தன் நாமம் என்ற இந்த பதிகத்தை நாம் தினந்தோறும் இந்த பதிகத்தை சொல்லி வந்தால் நமக்கு அந்த இன்னல்களிலிருந்து விடுபட்டு சனி பகவானுடைய பிடியிலிருந்தும் நாம் தப்பித்து கொள்ள இந்த பதிகத்தை நாம் சொல்லி வந்தாலே தினந்தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு இந்த பதிகத்தை சொல்லி வாருங்கள். மனதில் அமைதி, குடும்ப ஒற்றுமை, அதுபோல் கிரகங்களினால் நமக்கு வரும் இன்னல்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய பதிகமாக இந்த அனுமன் பதிகம் அமைந்துள்ளது. அதுபோல் அனுமன் செய்த தியாகம். இறைவனிடம் செலுத்தும் பக்தியின் பரிமாணத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். கடவுள் நம் கண்களுக்கு புலன்களுக்கும் எட்டாத நிலையில் எங்கோ வியாபித்திருக்கிறார். அவர் என்னை காத்து ரட்சிக்கிறார், அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று கருதி அவரை சரணடைந்து பக்தி செலுத்துவது முதல் வகை. கடவுள் உலகிலுள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு அணுவிலும் வியாபித்திருக்கிறார். உயிர்களிடம் காட்டும் அன்பின் மூலம் இறைவனுக்கு சேவை செய்யலாம் என்று கருதி கடவுளை வழிபடுவது இரண்டாவது வகை. கடவுள் என்னுள்ளே இருக்கிறார், அவரை வேறெங்கும் தேடத் தேவையில்லை. என்னுள்ளே இருந்து என்னை இயக்கும் இறைவனை என்னை வழிநடத்துகிறான் என்று கருதி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு தன்னுள்ளே வாழும் இறைவனிடம் சரணாகதி அடைந்து சேவை செய்வது மூன்றாவது வகை. அனுமனின் பக்தி இந்த மூன்றாவது வகையை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. ராமாயண காவியத்தில் ராமனுக்கு அடுத்தபடியாக பேசப்படுபவன் அனுமன். நம் தேசத்தில் பல வகையான ராமாயணங்கள் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு மொழிகளில் எழுதப்பட்டு காலம் காலமாக பேசப்பட்டு வருகின்றன. சமஸ்கிருத மொழியில் வால்மீகி எழுதிய மூல ராமாயணம், இந்தியில் துளசிதாசர் எழுதிய ராம சரிதமானஸ், தமிழில் கம்பர் எழுதிய கம்பராமாயணம், தெலுங்கில் பக்தி போத்தன்னா எழுதிய போத்தன்னா ராமாயணம் ஆகியவை மட்டுமின்றி அத்தியாத்ம ராமாயணம், ஆனந்த ராமாயணம், ஹனுமந்த் ராமாயணம் என்று பல ராமாயண காவியங்கள் உலகெங்கும் பன்னெடுங்காலமாக போற்றி பூஜிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் ஹனுமந்த் ராமாயணம் என்பதை ஹனுமானே அருளியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஹனுமந்த் ராமாயணம் தோன்றிய காவிய நிகழ்ச்சிகள் ஒன்றை இந்த பதிவில் நாம் நினைவு கூர்வோம். ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்த பின்னர் ஒரு நாள் இமயமலை சாரலில் ஒரு சிகரத்தின் மீது ஏறி நடந்து கொண்டிருந்தார் வால்மீகி. சிகரத்தின் சரிவுகளில் இருந்த பாறைகளில் மீதும் கற்களின் மீதும் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவற்றை படிக்க ஆரம்பித்தார் வால்மீகி. அவருக்கு மெய் சிலிர்த்தது. அந்த வாசகங்கள் எல்லாம் ஸ்ரீராமனின் வாழ்க்கை சம்பவங்களை சித்தரிப்பதாக அமைந்திருந்தன. அவை தான் எழுதிய ராமாயண வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாக இருப்பதை உணர்ந்து பிரமித்தார் வால்மீகி. இந்த கல்வெட்டுகளில் ஸ்ரீராமனின் கதையை யார் உருவாக்கியிருப்பார்கள் என்று எண்ணியபடியே இமயத்தின் சிகரத்தை அவர் அடைந்தபொழுது அங்கே மற்றொரு ஆச்சரியம் காத்திருந்தது. அங்கே அனுமன் யோக நிஷ்டையில் இருந்தபடி ஸ்ரீராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார். அவரது யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாத வால்மீகி மகரிஷி தானும் ராமநாமம் ஜபிக்க ஆரம்பித்தார். அந்த நாமம் ஜபித்ததை கேட்ட அனுமன் நிஷ்டையிலிருந்து விழித்தெழுந்து வால்மீகியை வணங்கி நின்றார். அவரிடம் ராமகாவியம் கல்வெட்டுகளாக அமைந்த வரலாற்றைப் பற்றி கேட்டார். மகரிஷி அதற்கு அனுமன் மிகுந்த வினயத்துடன் ஸ்ரீராமனின் கல்யாண குணங்களையும் அவரது பெருமைகளையும் இங்கே காணும் கற்களில் நான் தான் எனது நகத்தால் செதுக்கி வைத்தேன். யுகம் யுகமாக ஸ்ரீராமனின் கதை பேசப்பட வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை செய்தேன். ஸ்ரீராமனை ரிஷ்யமுக பர்வதத்தில் நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராமக்கதையை உருவாக்கினேன். ஆனாலும் தங்களின் ராமாயணத்துக்கு இது ஈடாகாது என்றார். அப்பொழுது வால்மீகி மகரிஷியின் கண்களில் நீர் கசிந்ததை அனுமன் கவனித்தார். அதற்கான காரணத்தை மகரிஷியிடம் பணிவோடு கேட்டார். மேலும் தான் கல்லில் செதுக்கிய ராமாயண காவிய வரிகளில் தவறேதும் இருந்தால் எடுத்துச் சொல்லும்படி வேண்டினார். வால்மீகியின் கண்களில் மேலும் நீர் பெருகியது.
எத்தகைய சிறப்பான காரியத்தை செய்துவிட்டு எவ்வளவு தன்னடக்கத்துடன் அனுமன் இருக்கிறார் என்பதை எண்ணி பெருமிதம் அடைந்தார். அனுமன், நீ ஸ்ரீராமனின் சிரேஷ்டமான பக்தன். உன்னால் கல்லில் பொறிக்கப்பட்ட ராமாயணத்தில் தவறுகள் இருக்க முடியுமா? நீ எழுதிய காவிய வரிகளில் காணும் பக்தி பரவசம் என்னை நெகிழ வைத்து விட்டது. இது என் ஆனந்த கண்ணீர்தான். நான் எழுதிய ராமாயணம் இதற்கு ஈடு இணை ஆகாது. உன்னுடைய ராமாயணத்தை உலகோர் படிக்கும் பொழுது என் ராமாயணம் காலப்போக்கில் மறைந்துவிடும் என்றார் வால்மீகி. அதை கேட்ட மாத்திரத்தில் அனுமனின் கண்களில் தாரை தாரையாக நீர் சுரந்தது. உணர்ச்சி வசப்பட்ட அனுமன் பாறைகளில் தான் செதுக்கியிருந்த ராமாயண காவிய வரிகளை எல்லாம் தனது வாளால் துப்புரவாக அழித்து விட்டார். பின்னர் வால்மீகியை வணங்கி, தாங்கள் எழுதிய ஸ்ரீராம காவியமே மிக சிறப்பானது, காலத்தால் அழியாதது. நான் செதுக்கியது வெறும் என் உணர்ச்சிகளின் பிரதிபலிப்புதான். தாங்கள் உருவாக்கியதுதான் ஸ்ரீராமனே பாராட்டிய காவியம். அதற்கு ஈடு இணை எதுவும் இருக்காது என்று அமைதியுடன் கூறினார். அனுமனின் பக்தியை பற்றி வால்மீகி ஏற்கனவே தெரிந்து கொண்டிருந்தார். அவரது தியாகத்தை இப்பொழுது புரிந்து கொண்டார். அனுமனை மனமாற வாழ்த்தினார். அனுமான், நீ எழுதிய ராமாயண எழுத்துக்களை அழித்து விட்டாய். ஆனால் அந்த எழுத்துக்கள் என் மனதில் ஆழ பதிந்து விட்டன. எனது ராமகாவியத்தில் நீ செதுக்கிய ராமக்கதையும் இடம்பெறும் என்று கூறி வாழ்த்திச் சென்றார். அதன்படி வால்மீகி ராமாயணத்தின் ஒரு பகுதியாக அமைந்தது ஹனுமன் ராமாயணம். ஹனுமன் கண்ட ராமனை இந்த காவிய வரிகளில் இன்றும் நாம் தரிசிக்கிறோம். அனுமன் வாயுபுத்திரன், சிவபெருமானின் அம்சவதாரம். சூரியனை குருவாக கொண்டு 4 வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றவர். எளிமையே உருவானவர், அடக்கமானவர். அவரது திறமையும் வலிமையும் அவருக்கே தெரியாது. ராமாயண காவியத்தில் எங்கேயும் எப்போதும் கோபப்படாதவர் அனுமன்தான். இலங்கையை எரித்தது கூட கோபத்தினால் அல்ல, ராவணனுக்கு புத்தி கற்பிக்கவேதான். சீதா பிராட்டியால் சிரஞ்சீவி என்று ஆசீர்வதிக்கப்பட்ட அனுமன் இன்றைக்கும் சிரஞ்சீவியாகவே நம்மிடையே உலாவிக் கொண்டிருக்கிறார். அனுமன் இருப்பது 60 அடி உயர சிலையோ அல்லது அற்புதம் கட்டப்பட்ட ஆலயத்திலோ மட்டுமல்ல, ஸ்ரீராமநாமம் ஒலிக்கும் இடமெல்லாம் அனுமன் இருக்கிறார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பரீம் பரிபூரண லோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம் என்று அனுமனை பற்றிய ஸ்லோகம் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. எங்கெல்லாம் ஸ்ரீராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர்மல்க காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே ஹனுமான் என்று தெரிந்துகொள் என்பது இந்த பொருள். கடைசி வரியில் உள்ள ராஷா சாந்தகம் என்பது அவர் உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் ஆணவம், அகங்காரம், கோபம், துவேஷம் போன்ற ராட்சச குணங்களை அழிப்பவர் என்பதை குறிக்கும். அனுமனை உபாசித்து அருள் பெற ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா என்ற ராமநாமத்தின் பெருமையை சொன்னாலே போதும், அனுமன் அந்த பக்தர்களுக்கு சேவனாகி அருள் புரிகிறார். அஞ்சனை மைந்தனாம் அனுமனை வழிபடுவதால் நம் உள்ளத்தில் நேர்மை, தூய்மை, தியாகம், பக்தி, எளிமை, அடக்கம் போன்ற உயர்ந்த குணங்கள் உருவாகி நம்மை உயர்த்துகின்றன என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆகவே நாமும் தினந்தோறும் ஆசாத்திய தாதக சுவாமின் ஆசாத்திய தவகிம்மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சதாய பிரபோ என்ற இந்த பதிகத்தை நாம் ஆஞ்சநேயர் முன்னாடி நாம் நின்று பொறுமையாக நிதானமாக நம் மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு இந்த பதிகத்தை சொன்னால் அனைத்தும் நமக்கு அனுமன் அருள் புரிவார். நன்றி. இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.